மனிதருள் புனிதர் புனித பிபியானா. ரோமையில் கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்தவர் பிபியானா. நகரின் முன்னாள் ஆளுநராக இருந்த பிளேவியன் மற்றும் டப்ரோஸ் இவரின் பெற்றோர் ஆவர். பிபியானாவிற்கு டெமிட்ரியா என்னும் பெயரில் தங்கை ஒருவர் இருந்தார். இவர்கள் வாழ்ந்த காலம் பேரரசர் ஜூலியன் ஆட்சி செய்த காலம். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எண்ணற்ற கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்பட்ட காலம். எனவே தங்களது விசுவாசத்தை காத்து கொள்வதற்காக பலர் மறைசாட்சி முடி பெற்றார்கள். பிபியானாவின் தந்தை பிளேவியனை கைது செய்து விசாரித்தார்கள். அவர் விசுவாசத்தின் உறுதியுடன் இருந்ததால் பழுக்க காய்ச்சிய இரும்பு தண்டினால் அவருடைய முகத்தை தீய்த்தார்கள். முகம் சிதைந்து வலியில் துடித்த அவரை அக்குவா பென்டேதே என்ற பகுதிக்கு விரட்டியடித்தார்கள். சீழ் வைத்த முகத்துடன் வலியோடு அங்கு உயிர் நீத்தார் பிளேவியன். டப்ரோஸ் கிறிஸ்துவை மறுதலிக்க மறுத்ததால் அவருடைய தலையை வெட்டி கொலை செய்தார்கள். பிள்ளைகள் இருவரும் அவர்களது வீட்டிலேயே தாயின் உடலை நல்லடக்கம் செய்தார்கள். பெற்றோரை இழந்த பிபியானா மற்றும் டெமிட்ரியா இருவரும் ஆதரவின்றி வேதனைப்பட்டார்கள். போதாத குறைக்கு இவர்களின் சொத்துக்களையும் ஆதிக்கவாதிகள் பிடுங்கிக் கொண்டார்கள். சகோதரிகள் இருவரும் வறுமையில் உழன்றாலும் நோன்பிருந்து இறைவனிடம் எந்நேரமும் மன்றாடி வந்தார்கள். தங்களைப் போல அவதியுறும் மற்ற கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பிற்காக, அவர்களது மீட்பிற்காக ஜெபித்தார்கள். 5 மாதங்கள் இப்படி இறைவனின் துணையில் வாழ்ந்தார்கள். இவ்வளவு கொடுமைகள் செய்ததும் மனம் மாறாத இருவரையும் விசாரணைக்கு வருமாறு பேரரசர் ஜூலியன் உத்தரவின்படி ரோமை ஆளுநன் அப்ரோனியஸ் அழைத்தான். முதலில் டெமிட்ரியாவை விசாரித்தார்கள், துன்புறுத்தினார்கள். இருப்பினும் எல்லார் முன்னிலையிலும் மிகவும் துணிச்சலுடன் விசுவாசத்தை அறிக்கையிட்டார். உடனே கீழே விழுந்து உயிர் நீத்தார். பிபியானாவை இன்னும் அதிகமாக சித்திரவதை செய்தார்கள். அதோடு கூட ரூபினா என்ற ஒழுக்கம் கெட்ட பெண்ணிடம் பிபியானாவை அனுப்பினார்கள். அவள் ஆசை வார்த்தைகள் கூறி பிபியானாவை மனம் மாற்றிட முயன்றார். ஒன்றும் முடியவில்லை. கடைசியில் ஆளுநர் பிபியானாவை தூணில் கட்டினான். சவுக்கால் அடிக்க உத்தரவிட்டான். சதைகள் பீத்து இரத்தம் பொங்கி வடிந்தது. இருப்பினும் விசுவாசத்தில் தளரவில்லை. உயிர் போன பிறகுதான் அடிப்பதை நிறுத்தினார்கள். மறைசாட்சியான பிபியானாவின் உடலை கொடிய விலங்குகள் குதறி சாப்பிட வேண்டும் என்று பொது வெளியில் எறிந்தார்கள். எந்த விலங்கும் அவரை தொடவில்லை. 2 நாட்களுக்கு பிறகு அருள் தந்தை யோவான் என்பவர் அந்த உடலை எடுத்து பிபியானாவின் வீட்டில் அவரது தாய்க்கு அருகிலேயே அடக்கம் செய்தார். இது ஏறக்குறைய 363ஆம் ஆண்டு நடந்தது. நாம் தெளிவுடன் இருந்தால் நம்மை அழிக்கும் தீய சக்திகள் எந்த வழியில் வந்தாலும் நாம் வெற்றி பெற முடியும். புனித பிபியானாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.